Baby படமும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் நல்லா கனெக்ட் ஆவீங்க படத்தோட. ஒரு ஜாலியான ஒரு ஃபன் ஃபில்ட் ஃபேமிலி ஃபில்ம். சின்ன பசங்களோட பார்க்கலாம். அண்ட் ஃபேமிலிஸ் வந்து செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி பேசுகிற படம். அண்ட் ரிலேஷன்ஷிப்போட முக்கியத்துவம் என்னவா இருக்கும் லைஃப்பில் அப்படிங்கிறது சொல்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஃபேமிலிஸோட போய் ஜாலியாக தேட்டரில் பார்க்கலாம் ஜூலை லெவன்த் அன்னைக்கு.
Super. So பெரிய round of applause for our producer and hero Vishnu Vishal sir. And sir, நீங்க இருக்கும்போது தான் இந்த விஷயத்தை தைரியமா அவர்கிட்ட கேட்க முடியும். அதாவது நீங்க சொல்லிருந்தீங்க, நான் சினிமா
நான் போய் கூலி வேலை பார்த்து சம்பாரிச்சு உனக்கு காசு கொடுக்குறேன், நீ அதுலேருந்து படி, படித்து முன்னுக்கு வா அப்படின்னு சொல்லி என்னோட பெரியப்பா தான் போய் வேலை பார்த்து அப்பா படிக்க வச்சார். ஸோ அவரோட பையன் தான் ருத்ரா. ஸோ அப்பா அப்படி படித்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனார்.
Wow,
ஸோ இன்னைக்கு ருத்ரா வந்து சினிமாவில் வரணும் அப்படின்னா நான் தான் பொறுப்பு. ஏன்னா அன்னைக்கு என் பெரியப்பா வந்து இது பண்ணல அப்படின்னா நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த ஒரு ஃபேமிலியாகவே அடுத்த ஜென்ரேஷன் நாங்கள் இந்த நிலைமைக்குள்ள இருந்திருக்க மாட்டோம். ஸோ ருத்ராக்கு கண்டிப்பாக அது நான் தான் பண்ணணும். அண்ட் இது என்னோட duty. So I have done my duty. But கண்டிப்பாக ஒரு நல்ல நடிகனா உங்கள் எல்லாருக்கும் ருத்ரா தெரியும் இந்த படத்துலங்கிறத நான் நம்புகிறேன்.
super, great sir. அதாவது டீசர், ட்ரெய்லர், இன்னும் படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிய போறோம். ருத்ரா, நீங்க ரெண்டே ரெண்டு வார்த்தைகள், நீங்க நிறைய இங்க பேச வேணாம், இன்னும் நிறைய உங்களை பேச வைப்போம். நீங்க ஒரு சில வார்த்தை லூஸ் பண்ணிடுவோம்.
அப்படி இப்படி போகுது, லூஸ் பண்ணிடுறோம். அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாலே ப- பல விஷ பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும்ன்றது தான் ஒரு மாதிரி ஒரு மெசேஜ்.
Right, super. அது ஒரு பெரிய டேக்அவே உங்களுக்கு இருந்தது இல்லை? Right, okay. அதாவது வந்து இண்டஸ்ட்ரியிலே வந்து எல்லாரும் பார்த்து பொறாமப்படுற ஒரே ஒரு பிரதர்ஸ் சொல்லலாம் நம்ம, வெங்கட் பிரபுவும் பிரேம்ஜியும் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் படத்தில் கதை இருக்கோ இல்லையோ, பிரேம்ஜி வந்துகிட்டே இருப்பார் விபி சார் படத்தில். அந்த வரிசையில் இப்போ இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே ஆக்சுவலாக பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு பிரதர்ஸாக நம்ம பார்க்க போகிற விஷ்ணு விஷால் சார் அண்ட் ருத்ரா அவங்க ரெண்டு பேருமே இருந்துகிட்டு இருக்காங்க. உங்களை இந்த மேடைக்கு கொண்டு வந்த அந்த நபரை வந்து கீழே இருந்து நம்ம மேலே கண்டிப்பாக கூப்பிட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பா.
சரி, இப்போ ஒரு ஆங்கராக வந்து நான் அவரை நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நான் ஆடியன்ஸ் கிட்டே நான் பேசினேன், நானும் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருக்கேன். உங்கள் பிரதரை இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் எப்படி இன்வைட் பண்ணுவீங்க?
<laughs> ஓகே ஓகே
டக்குன்னு கேட்டானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
டக்குன்னு கேட்டிங்களே, ஆ டக்குன்னு கேட்டிங்களே, என்ன சொல்றது? Okay
right, okay, யோசிச்சு கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay so please welcome the dashing charming star Vishnu Vishal. <laughs>
On stage please. Vishnu sir, ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரியும், பொதுவாக வந்து பிரதர்ஸ்குள்ள யாருமே ஒருத்தர் ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறது இல்லை, புகழ்றது இல்லை, I love you அப்படிங்கிற விஷயம் கூட வந்து நம்ம யாருமே சொல்றது இல்லை. ஸ்டேஜில் கூப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிட்டா, இல்லைனா வந்து அப்பப்போ இந்த மாதிரிலாம் சொல்லுவாப்லையா?
ஆக்சுவலாக ருத்ரா ருத்ராவுக்கு எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ எங்கள் டைம் லைன்ஸே வேறையாக இருந்தது. ஸோ எங்களுக்குள்ள காம்படிஷனுங்கிறது இல்லவே இல்லை. எப்போவுமே ஜாலியாகவே இருப்போம். ஒன்றா வீடியோ கேம் விளையாடுவோம் நிறைய சின்ன வயசில். வீடியோ கேமில் தோத்தானா வெறுப்பேற்றுவேன் அவனை. அப்படி தான் எங்களோட லைஃப் இருந்திருக்கு.
ரைட்,
அண்ட் கிரிக்கெட் வந்து அவனுக்கும் சின்ன வயசில் பிடிச்சது. ஸோ கிரிக்கெட் ஆடும்போதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் கூட வருவான், மேட்ச் பார்ப்பான். தனி கிரவுண்டில் சேப்பாக்கில் ஆளே இல்லாத கிரவுண்டில் நாங்கள் ஆடிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி மேட்சஸ்லாம் பார்த்துருக்கான். ஸோ இப்படி தான் ஒரு ஜாலியான ஒரு வைப் தான் எங்களுக்குள்ள. பட் இப்போ ஆஃப் லேட் வந்து இந்த கரியர் சம்மந்தமாக நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வருது.
ஆ பார்த்தீங்களா?
அது அது வந்து இல்லை, அதான் அது வந்து அந்த கரியருக்குள்ளே வரும்போது தான் எங்களுக்குள்ள ஆர்குமெண்ட்ஸே ஸ்டார்ட் ஆயிருக்கு.
அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். Right,
so but healthy arguments தான். அஹ் ஏன்னா ருத்ரா வந்து முருகதாஸ் சார் கிட்ட கோட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
எக்ஸாக்ட்லி. ம்
ஸோ அவனுக்கு அந்த கிரியேட்டிவ்ல கொஞ்சம் மைண்டு நிறைய வேலை பார்க்குது. அதனால வந்து கிரியேட்டிவாக நிறைய விஷயங்கள் இன்புட் கொடுப்பாரு. ஸோ அந்த விதத்தில் தான் நாங்கள் சண்டை போட்டுப்போம், இருக்க ஆர்கியூ பண்ணுவோம்.
ரைட், ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கும்போது நீங்கள் பிரதர்ஸ் அங்கே நிற்கிறீங்க. ஏன் கூட ஜாயின் பண்ணுறதுக்கு என் பிரதரையும் நான் கூப்பிடலாம்ல? ஆக்சுவலாக ஒரு ப்ரோட்காஸ்ட் ஒன்று வந்து நம்ம ஒரு மினி ப்ரோட்காஸ்ட் நம்ம பண்ணலாம்.
கண்டிப்பாக தாராளமாக கூப்பிடுறேன்.
என் கூட ஜாயின் பண்ணுறதுக்காக என் brother Santhosh on stage please. Hi hi
And படத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறேன். கேமியோலாம் கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் இருக்கேன், படம் ஃபுல்லாகவே இருக்கிறேன் நான். ஸோ நான் வந்து படத்தில் விஷ்ணு விஷால் ஹீரோவாகவே வரேன். அண்ட் ருத்ரா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், என்கிட்ட கதை சொல்கிறதுக்கு வராரு இந்த படத்தில். அதுதான் என்னோட ரோல். ஸோ கேமியோலாம் கிடையாது, தப்பாக சொல்லாதீங்க, ஃபுல்லாகவே இருக்கிறேன் நான்.
sir, செம சார், கிளாரிஃபை பண்ணிட்டீங்க சார். ஆக்சுவலாக நானுமே
கிட்டத்தட்ட என் நானும் பார்ட் ஆஃப் the film. நான் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவேன் நான். எனக்கு ரொம்ப பர்சனலாக ஆக்சுவலாக ட்ரெய்லரில் ஒரு டயலாக் இருக்கும், எனக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கு.
super super
அது வந்து என் லைஃபோட ரிலேட் பண்ணி தான் நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ என் புரிதல் லைஃப் பற்றி, லவ் பற்றி, ரிலேஷன்ஷிப் பற்றி என்னவா இருக்குங்கிறது தான் என் லைஃப்பில் நான் புரிஞ்ச விஷயம் தான் இந்த படத்தில் நீங்கள் என் கேரக்டர் வழியாக பார்ப்பீங்க.
கிரேட் சார். பிரில்லியண்டான ஒரு விஷயத்த சொல்லி ஆக்சுவலாக இங்கே பிரேக் பண்ணிட்டார். நானும் ஆக்சுவலாக நினச்சிருந்தேன் விஷ்ணு சார் கேமியோ அப்போ எவ்வளோ நேரம் வருவார், ஒருவேளை செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் வருவாரா, இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ஹாஃபோட எண்டில் வருவாரா, இன்டர் பிளாக்ல வருவாரா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள்லாம் இருந்தது.
நேற்று ஒரு ஸ்பெஷலான விஷயம் நடந்திருக்கு, அது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணோம்.
எஸ் சார், கண்டிப்பாக.
ஆமீர் கான் சார் படம் பார்த்தார் நேற்று.
வாவ்,
அண்ட் படம் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் வந்து லைட்டாக கண் தொடஞ் முடிஞ்ச உடனே அவர் கண்ணீர் விட்டார். ஃபுல்லாக கண்ணெலாம் தொடச்சி பேசினார். He was very Impress. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் சொன்னார், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி படங்கள் வர்றது ரொம்ப கம்மியாயிருச்சு. அண்ட் இது வந்து ஒரு சூப்பராக நீங்கள் எல்லாரும் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ரொம்ப பாராட்டினார் படத்தை. அண்ட் நாளைக்கு அதை பற்றி பேசியிருக்கிறாரு, நாளைக்கு வரோம் வெளியே. But I was very happy. ஏன்னா இது ஒரு பயங்கரமான மூமெண்ட். தம்பி கிட்ட சொன்னேன், நான் மொதல் படத்துலேயும் படம் வந்து அமீர் கான் பார்க்குறாரு, உனக்கு வேறு என்ன வேணும் அதுக்கப்புறம். அண்ட் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ருத்ரா ஒர்க் பண்ண படம் தர்பார். ஸோ ரஜினி சார் படம். ஸோ இப்படி இவனுக்கு என்னன்னு தெரியல, லக்கு மேலே லக்கு நடந்துகிட்டே இருக்குது. பட் ஹார்ட் ஒர்க்கிங் கை, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஸோ ஹார்ட் ஒர்க் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் கிடைக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ நேற்று ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
super sir,
அண்ட் ருத்ராவோட அப்பா வந்து பயங்கரம் இமோஷனல் ஆகிட்டார் நேற்று. ஏன்னா அவர் வந்து நிறைய படங்களில் ஒரு ஒரு சீன் நடிச்சிருக்காரு. அவருக்கு தான் சினிமா ஆசை. ஸோ ஒவ்வொரு சீன் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவரால் மேலே வர முடியல, சினிமாவில் சக்ஸஸ் கொடுக்க முடியல. அவர் வந்து அவரோட ஆசை தான் என்னெல்லாம் வந்து சினிமாக்குள்ளே போக சொன்னார். அவரோட ஆசை தான் ருத்ராவும் வந்த காரணம். அவர் வந்து நேற்று அமீர் கான் மாதிரி ஒருத்தர் படம் பார்த்து, என் பையன் படம் பார்த்து இப்படி இமோஷனல் ஆகிறாருன்னு சொல்லி அவர் அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு பயங்கரமான மொமெண்ட்டாக இருந்தது நேற்று. அதை அது உங்க எல்லாரோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் என் பொண்ணுக்கு பேரும் அமீர் கான் சார் தான் வச்சிருக்கிறாரு.
super sir. ஆ ஓகே, எஸ்
எஸ், மீரான்னு பேர். ஸோ படத்தில் ஹீரோயின் பேர் மீரா. அது இன்சிடெண்ட்டாக ரிலேட் ஆயிடுச்சு எல்லாமே.
சார், எனக்கு டவுட்டாக இருக்குது, உங்கள் ஃபேமிலி ரேஷன் கார்டில் அமீர்கான் சார் பேர் இருக்கா? அது மட்டும் தான் எனக்கு ஜாயின் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
கூடி சீக்கிரம் வந்துடும் நானே.
கூடிய சீக்கிரம் வந்துடும்ல. அதாவது ஆமீர் கான் சார் படம் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்ஜிகரையில் இருக்கிற ஸ்கை வாக்கில் அந்த மேட்டரை வந்து ஃபர்ஸ்ட் சொன்னார் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணலாம். ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நமக்கு கிரியேட் ஆகுது. ஜூலை லெவன்த் வர போகிற OhoEnthanBaby எல்லாருமே தேட்டரில் பாருங்க. சார், இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க. நம்ம ஆக்சுவலாக நம்ம நாலு பேரும் சேர்ந்து ப்ரோட்காஸ்ட்ல நிறைய பேசணும். என் பிரதர் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவர்கிட்ட கொடுக்கலாமா?
Thank you thank you. Actually வந்து எனக்கு அவன் மேலே செம்ம காண்டு ப்ரோ. கியூட்டிஸ்லாம் வரும்போது கூப்பிடல, ப்ரோ காஸ்ட்னா மட்டும் பேச்சுலராக மட்டும் கூப்பிட்டுறான் மேலே வாங்கன்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் சொல்லிருந்தீங்க how lucky has to be அப்படின்னு சொல்லிட்டு அமீர் கான் சார் படம் பார்த்தாரு, ரஜினி சார் கிட்ட ஏரியா பண்ணிருந்தாரு. பட் இதெல்லாம் தாண்டி ஒரு லக்கியஸ்ட் மூமெண்ட்னா நீங்கள் விஷ்ணு சார் வந்து பிரதராக வச்சிருக்கிறது தான் மோஸ்ட் லக்கியஸ்ட் திங்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
இப்போ கீழே நிற்கும் போது கூட பேசிகிட்டு இருந்தோம், வெங்கட் பிரபு பிரேம்ஜி ரொம்ப லக்கின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதை பீட் பண்ணுற மாதிரி சார் வந்து தம்பி ப்ரமோஷனுக்காக படத்துக்காக துபாயிலேருந்து அக்ராஸ் the Globe எல்லா இடத்துக்கும் போய் ப்ரமோஷன் பண்ணி பட்டையை கிளப்பிட்டீங்க. அண்ட் ஜூலை லெவன்த் இந்த மேஜிக் நம்ம விட்னஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு மேஜிக் கொடுக்கணும்ல, ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு செம்ம பேக்கேஜ் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் ரெண்டு பேரை வச்சு ஒரு ப்ரோ மேஜிக் ஷோ பண்ணுற மாதிரி. யா ஓகே,
நம்ம கூட மெஜிஷியன் இருக்கார் சார். இவ்வளோ நேரம் அவர் தான் க்ரௌடை பயங்கரமாக என்டர்டைன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ஒரு லைவ் மேஜிக் உங்க ரெண்டு பேரையும் வச்சு அவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. என்னப்பா பார்த்துடலாமா?
சத்தம் பத்தலை.
சத்தம் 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 ஹெவியாக இருந்தால் தான் பயங்கரமான மேஜிக்லாம் வரும். விஷ்ணு சார் அப்படியே வந்து ராட்சசன் கெட்டப்பில் மாத்திடலாமா?
Okay
ஆ ஆ பாரு, ஜாலியாக இருக்கான் அவருக்கு.
okay, let's welcome Vignesh bro.
okay, நல்லா கை தட்டலாம்ப்பா. சூப்பர். இருக்கீங்களா மக்களே? யாருமே இல்லைங்க, தப்பிச்சோம் நம்ம.
ஃபுல் <laughs> பரவாயில்ல.
ரைட்டு, ஓகே, சொல்லுங்க.
யா, ஸோ அது ஒன்று. இன்னொரு விஷயம், வர்க்கலால ஷூட் பண்ணும்போது ஒரு ரிசார்ட்டில் தங்கணும். அந்த ரிசார்ட்டில் வந்து லைட்டாக கொஞ்சம் அஹ், பேய் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு.
பேய் ஓட்டுனீங்களா?
நான் நம்ம ஓட்டல, but I heard stuff.
ah,
Okay, so like we staying in a resort. அந்த ரிசார்ட்டில் எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஸோ நான் தனியாக என் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்புறம் I started hearing people scream like ஒரு வாரில்.
ஏங்க எனக்கு பயமா இருக்குங்க நீங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் பார்த்தா.
ஸோ இது வந்து என் டைரக்டர் கிட்ட போய் சொன்னேன் காலையில், and he was like, "Nivashini, please." <laughs> So எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம். And also I think my director also, he can't forget this now.
அதனால தான் இன்னைக்கு அவர் வரலையா?
ஆமாம், நான் பயந்துட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டேன். ரைட், சொல்லுங்க.
ஸோ அது அதுதான் அதுதான் எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம்.
மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அது இன்னொரு மறக்க முடியாத விஷயம் வந்து first day of shoot, because first time ஒரு ஹண்ட்ரட் பீப்புள் முன்னாடி நம்ம சீனை பண்ணுறோம், லைக் we acting. So அது வந்து was a very I was very nervous, very anxious, but then within two, three days we got a flow, and it was my first time working with Rudra, so it's like amazing because he's my first co-star.
ரைட். oh Right.
Yeah.
So ஒரு மாதிரி படி படியாக அவர் வந்து செட் ஆகிட்டாரா உங்களுக்கு?
ஆமாம் We became buddies and also we are friends in this film. We are best friends in this film.
Great.
So, <laughs> so we had a very good time and we also have a very good rapport and uh, I think one takeaway from this film வந்து நம்மளுடைய நட்பு.
Right.
நான், Mithila, Nirmal and Rudra.
வா,
So yeah.
Great. சரி, ஓகே, எல்லாரையும் பற்றி சொல்லிட்டீங்க. நம்ம ப்ரொடியூசர், நம்ம ஹீரோ, அவர் வந்து ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவரை பற்றியும் அவரோட படங்கள் பற்றியும் சார் ஆடியன்ஸ் வந்து கூப்பிட்டு ஒருத்தட்டையாக நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம்.
Yeah.
ஒவ்வொருத்தரும் அவருடைய படங்கள் பற்றி பேசும்போது ஹைலி மோட்டிவேட்டடாக பேசிட்டு இருந்தாங்க. நான் ஜெர்சி பார்த்தேன், சாரி நான் வந்து ஜீவா பார்த்தேன், நான் வந்து நீர்ப்பறவை பார்த்தேன், நான் வந்து ராட்சசன் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு படங்கள் பேராக சொல்லிட்டு இருந்தாங்க. விஷ்ணு சாரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் மீட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இம்ப்ரெஷன் இருந்தது? இவர் வந்து நம்ம கூட ஈஸியாக நம்ம ஒரு கூட பேச முடியுமா, ஐயோ ஒரு சீனியர் ஆக்டராக இருக்காரு, அந்த மாதிரிலாம் ஜோன்ஸ் இருந்ததா, இல்லாட்டி எப்படி அதை வந்து ஐஸ் பிரேக் பண்ணாரு?
அப்படிலாம் இல்லை. I think he's always been very friendly. அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் படம் that I watched of his was Ratsasan. So ராட்சசனில் பார்க்கும்போது அந்த காக்கி சட்டை இதெல்லாம் ரொம்ப கூல் அண்ட் ஹிப்பாக இருந்துச்சு எனக்கு. And I thought he was a very fierce person. But ஃபர்ஸ்ட்டாக first பூஜையில் சந்தித்தோம் கோயிலில். ஸோ அங்கே வந்து ரொம்ப சில்லாக பேசினாரு. And also I met Aryan.
right.
So ஆரியனும் நானும் we became good friends. So uh, I feel that they are all very chill people. And எனக்கு சாருடைய எனக்கு ஃபேவரட்டான ஒரு படம் வந்து ராட்சசன், because I thought he was really good in that film. That is one. இன்னொரு விஷயம், I think he's very charming. Yeah, especially இந்த காக்கி சட்டை.
wow,
<laughs>
ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம். சார் ராட்சசன் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது எவ்வளோ பேர் வந்து கை கொடுத்து அவங்க ஹோட்டல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஃபேவரட் படம் விஷ்ணு சார் சொல்லும்போது super. So thank you so much for joining us.
Thank you.
இந்த படம் மாதிரி இன்னும் மிக மிகப்பெரிய படங்கள் நிறையா நடித்து வந்து இதே கோலிவுட்ல நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடையணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா சார்பாகவும் வாழ்த்துறோம். Thank you, thank you so much.
Thank you.
Thank you,
Thank you so much. Thank you.
thank you. Okay, அடுத்ததாக வந்து அகெயின் வந்து ஒரு சாங் பார்த்துடலாம். இந்த பாட்டை வந்து சித் ஸ்ரீராம் பாடியிருக்காரு. ஓஹோ,
ஹலோ, வணக்கம் சென்னை. ஹாய், என் பேர் வைபவி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். This is my first film, my first debut, first time on screen. And I'm really excited to see myself on the big screen. And I would like to thank Rudra sir, Vishnu sir, all my cast and crew, all the assistant directors, the producers. They made me feel so comfortable on set, and the whole process was great. Um, yeah, that's it. <laughs> Really excited to be here.
right. அதாவது நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிற போது உடனே பேசி நாங்கள் உங்களை கீழே அனுப்ப முடியாது. பாண்டிச்சேரிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, நான் கூட ஏதோ பிரான்ஸ் அப்படின்னு நினச்சேன், அந்த மாதிரி தெரியலைங்க.
Yes.
கிங் ஸ்கின் டோன் வந்து பல பழகுது. சரி, ஓகே. இருந்தாலும் வந்து இப்போ OhoEnthanBaby இந்த படம் வந்து ஜூலை லெவன்த் வந்து ரிலீஸ் ஆகுது, கரெக்டா? ஸோ இந்த படத்தில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி, முக்கியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லிட்டு, நீங்களாம் வர்றதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் கிட்ட நாங்கள் ஆக்சுவலாக கேட்டுக்கிட்டு இருந்தோம், உங்களுடைய லைஃப்பில் இருக்க அந்த பேபி யாரு, அந்த பேபி வந்து என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்க கூட நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறையா இன்ட்ராக்ட் பண்ணோம். செம செம கதை சார், ஆனஸ்ட்டாக சொல்கிறேன் சார், பயங்கரமான கதைலாம் வந்தது. ஆக்சுவலாக நாங்களாம் என்ஜாய் பண்ணிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு இந்த மூவி செட்டில் உங்களுக்கு நடந்த மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் உங்கள் லைஃப்பில் இருக்க அந்த பேபி யார் அப்படின்னு கேட்கலாம்.
Uh, unfortunately, என் லைஃப்பில் அந்த ஒரு பேபி இப்போ வரைக்கும் வந்ததில்லை. ஸோ
கீழே சிரிக்கிறத பார்த்தாலே எனக்கு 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 ஆக்சுவலாக அது சரியாகவே படலை. அவங்க சிரிக்கிறது பாருங்க, எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்புற மாதிரி அங்கே இருக்கு இந்த பதில். இல்லை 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 யாருமே இல்லை இல்லைன்றாங்க எல்லாருமே கோரஸா.
இல்லை, that's really யாரும் இல்லை.
Right, okay. அதாவது அந்த பேபி வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட ஒரு ஆளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து உங்களுடைய பயங்கரமான சோல்மேட்டாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அவங்க அவங்களும் கூட நீ பேபின்னு சொல்லலாம்.
Mm, I think I have to say my dad. He's been the biggest supporter for me ever since I was young. He is physically challenged, but until now he's made sure that என் லைஃப்பில் வந்து எந்த ஒரு கம்மி கூட இல்லை. It's been a great, I'm so glad that I'm his daughter, and the reason I'm standing here right now is because of the strength that he gave me.
Wow,
So my life, the biggest inspiration and my baby is my dad.
ஆஹா ஆஹா, இந்த ஒரு பதில் எதிர்பார்த்தேன். விஷ்ணு சார் சிங்க் ஆகுது இல்லை ரெண்டு பேருக்கும்? <laughs> கிரேட், ஓகே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த இந்த செட்டில், ஃபிலிம் செட்டில் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
நம்ம வந்து actually we went to uh, M G M amusement park, and அதில் வந்து லைக் I thought மூவியில் ஒர்க் பண்ணால் from morning to evening it will just be set and work அப்படின்ட்டு. But it was the most fun experience. அங்கே போய் நம்ம நிறையா ரைட்ஸ் பண்ணோம். We saw so many people and interacted with the public also, and that was, I think, my best experience.
Right, அதாவது நமக்கு தெரியும் ஆக்சுவலாக ருத்ராவும் வந்து இங்கே டெபுட்டன்ட்டு, இங்கே நம்ம கூட வைஷ்ணவி இருக்காங்க அண்ட் விஷ்ணு சார் இருக்காங்க. அப்படிங்கிற போது இவங்க கூட ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் I mean screen space share பண்ணுறதுக்கான ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதா உங்களுக்கு?
Yeah, yeah, I shared it with uh, Rudra. I didn't get to share it with Vishnu sir, unfortunately, but maybe next time.
Okay, great great great, super. Thank you so much, thank you so much for thank you.
Thank you.
So பெரிய கிளாப்ஸ் உங்களுக்கு. ஓகே, ஸோ அடுத்தது படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
சேலஞ்ச் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். நல்ல ஒரு தடவை பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமா உங்களுக்காக? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மூவிக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் then நான் உங்களுடைய பிக்கஸ்ட் ஃபேன். நீங்கள் மேஜிக்லாம் யூஸ் பண்ணி உங்கள் படங்களில் ராட்சசன் வந்து it's wonderful film, நல்ல ஆக்டர். இப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து தைரியத்தை மையப்படுத்தி ஒரு மேஜிக் பண்ண போகிறோம். என்கிட்ட வந்து ஒரு அஞ்சு கிராக்கர்ஸ் இருக்குது, ஓகேவா? அதில் வந்து உங்களோட இன்ஸ்டிங்க்ட் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு செக் பண்ண போகிறோம், ஓகேவா? Let's check how your instinct works அப்படின்றத பார்க்கலாம். என்கிட்ட அஞ்சு பட்டாசு இருக்குது. ரெண்டு பேரும் முன்னாடி வந்துடுங்க.
இப்போ வந்து இது பேர் என்னன்னு படிச்சு சொல்கிறீங்களா? என்ன பட்டாசு?
ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி எழுதியிருக்கு. அப்போ வந்து ஒரு வீர விளையாட்டு தான் இப்போ நடக்க போகுது. இப்போ வந்து இங்கே ஒரு அஞ்சு பட்டாசு இருக்குது, ஓகேவா? One two three four and five. இப்போ அஞ்சு பட்டாசு இருக்குது. இப்போ வந்து ஒமிட்டிங் டைமில் போக போகிறோம், ஓகேவா? உங்களோட இன்ஸ்டிங்க்டை செக் பண்ண போகிறோம். ஃபோக்கஸ். இதில் நாலு வந்து வெடிக்காது, ஒன்று ரியலாக வெடிக்கும், ஓகேவா? நாலு வெடிக்காது, புஷ் ஆகிடுச்சு. ஒன்று ரியலாக வெடிக்கும். இது வந்து எந்த செட் பண்ணியும் நாங்கள் பண்ணல, ரியலாக. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பேசி வச்சுக்கிட்டோமா? இல்லை இல்லை, இப்போ we are meeting for the first time. One two three three four five. எது வேணும் உங்களுக்கு? ஒன் டூ த்ரீயா த்ரீ ஃபோர் ஃபைவா? One two three. இதான் வேணுமா வேண்டாமா? வேணும். அப்போ இந்த ரெண்டை will take it aside, அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். ஓகே சார், இப்போ நீங்கள் உங்கள் instinct one two or two three? One two one two வச்சுக்கலாம், இதை வச்சிடலாம். இப்போ நீங்கள் இதை ரெண்டுத்தையும் கையில் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டீங்களா? எனி ஒன் என்கிட்ட கொடுத்துருங்க. ஓகே, அதை அதை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. ஓகே, இவங்களோட ஃபைனல் இன்ஸ்டிங்க்ட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கணிச்சிருக்காங்க, இதுதான் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? செக் பண்ணிடலாம். பட் சார், இதை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இவரோட முதல் படம் அப்படின்றங்காட்டிக்கு இது இவர்கிட்டே செக் பண்ண சொல்லுவோம். இது உங்கள் வாயில வச்சு நீங்கள் வெடிக்க போறீங்க. Please come forward. நல்ல ஒரு பலத்த கைத்தல் கொடுக்கலாம் அவருக்காக. நல்ல பலத்த கைத்தல் கொடுக்கலாம். ஐயோ, டேபிள்லாம் ஒழுகுதே.
ஐயா இப்போதான் ஐயா அவர் முதல் படம் நடிக்கிறாரு, வாயில வச்சு வெடிக்கிறதா?
இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு லெவல் ஆஃப் டெஸ்ட் தான். வாங்க, முன்னாடி வாங்க. ஷோர் பிரதர், ட்ரை பண்ணலாம். உங்களோட இன்ஸ்டிங் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? வாயில வச்சு வெடிக்கணும்.
சார் சிவாஜி படத்துல தலைவர் வாயில வச்சு வெடிப்பார்ல, அந்த மாதிரி எதிர்பார்க்கிறாரு.
இல்லை, நீங்கள் வர வரைக்கும் வச்சுக்கலாம். தைரியமாக இருந்தால் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா you can split it down. இல்லையா? இல்லை கையில் வச்சு ட்ரை பண்ணுறீங்களா? கையில் வச்சு ட்ரை பண்ணுறீங்களா? ஓகே, இவங்க யார் இப்போ வாயில வச்சு பண்ணுன்றவங்க கிளாப் பண்ணுங்க. சார் எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க சார். உங்களுடைய அத்தனை பேர் நம்ம மூவி லவர்ஸ். ட்ரை பண்ணுங்க ஐயா. பண்ணிடலாம் பண்ணிடலாம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அப்போ கையில் வச்சுக்கலாமா? ஓகே ஓகே, கையில் வச்சுங்க. இப்போ ஒரு வேளை உங்களுக்கு பயமாக இருந்தால் தூக்கி போட்டுடலாம். ஆல்ரைட்டா? எம்மால தூக்கி போடுறீங்களா? அங்கே போட்டுருங்க. If if பயமாக இருந்தால் ஓகே, உங்கள் இன்ஸ்டிங்க்ட் தான். ஓகேவா? இப்போது எல்லாருமே சேர்ந்து, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுதான் வெடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை நீங்கள் பத்திரமா வைங்க. பாக்கி நாலு இங்கே இருக்குது, அதில் ஒன்று நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்க. ட்ரை பண்ணுவோம்.
பயமாக இருந்ததுன்னா வர எட்ஜ் வரைக்கும் வந்துட்டு அங்கே கீழே போட்டுடலாம். அவங்க மேலே எங்கே போடுறீங்க? என்னாச்சு என்னாச்சு? வெடிக்கலையா? வெடிக்கல. சூப்பர், நல்லா கிளாப் பண்ணலாம். ஒரு பட்டாசு இப்போ வெடிக்கல. ஏங்க அவங்க மேலே போடாதீங்க, அங்கே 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 போட்டுரு. ஓகே, இப்போ அந்த பட்டாசு நீங்கள் வாங்கிட்டு சார் நீங்கள் வாங்க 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 வாங்க. இல்லை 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 வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க சார். அப்போ நீங்களே வச்சுக்கோங்க. அப்போ இந்த டெஸ்ட் ஃபுல்லாக இவர்கிட்டே கொடுத்துருவோம். வாங்க, டெஸ்ட் நம்பர் டூ சார். அவங்களையும் இப்போ வாங்க வாங்க வாங்க. யார் தைரியமான பெண்மணி யார் இருக்கீங்களோ மேடைக்கு சீக்கிரம் வாங்க. நல்லா கிளாப் பண்ணலாம். சிங்கப்பெண் ஒருத்தங்க மேடைக்கு வராங்க பட்டாசுன்னு சொல்லியும் கூட பாப்போம். Latest try. இதை வாயில வச்சு வெடிக்கிறீங்களா? இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. தூக்கி போடக்கூடாது. ஓகே, வாயில வச்சுக்கிறீங்களா? வாங்க வாங்க, ஒன்றும் இல்லை. சரி, கையிலே வச்சுக்கோங்க, ஆனால் தூக்கி போடக்கூடாது. Latest try. இன்னும் ரெண்டு தான், மூணு தான் இருக்குது. ப்ராபிலிட்டி ஆஃப் மூணு பண்ணிடலாமா? முக்கியமான விஷயம், இங்கே நடக்கிற எந்த விஷயத்துக்கும் நான் பொறுப்பு இல்லை. அவங்க முழுமையாக அவங்களுடைய ரெண்டு பேருடைய இன்ஸ்டிங்க்ட் தான். Latest try. ஐயோ வெடிச்சிரும் போல இருக்கே. அம்மா வெடிக்கலை. ஆனால் பயமாக இருக்குல்ல வைக்கும்போது. எனக்கே வெடிக்கும்போது பயமாக இருக்கும்போது எப்படி? நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? வாங்க முன்னாடி வாங்க. வந்தீங்களே, ப்ளீஸ் ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட். வாயில் வச்சுக்கோங்க. சும்மா ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, சும்மா ட்ரை பண்ணுங்க. பயமாக வச்சுக்கோங்க, பயமாக இருந்தால் துப்பிடுங்க. ஓகே, வேணாமா? சரி, கையிலே வச்சுருங்க. ஆடியன்ஸு காமிங்க. ஓகே, கையில் வச்சு இப்போ வெடிக்க போகிறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரோட உங்கள் இன்ஸ்டிங் மேலே நம்பிக்கை இருக்கா? உண்மையிலேயே எது வெடிக்கும்னு எனக்கே தெரியாது. இன்ஸ்டிங்க்ட் இல்லை இல்லையா? அவங்க தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே நடக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எனிவே கூட பற்ற வச்சுருவோமா சார்? நீங்கள் பத்தை மட்டும் ஒரு தடவை வச்சுருங்களேன். ஆ, இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பற்ற வச்சுருங்க சார், ஒட்டுக்கா சேர்ந்து ஓடிடுவோம். ஐயோ, நானும் இந்த பக்கம் வந்துடுறேன். வெடிச்சிடாத அம்மா. நல்லா ஒரு தடவை கிளாப் பண்ணலாமா உங்களுக்கு? அம்மாடி சூப்பர். இனி தாத்தா வாட்ச், பாட்டி வாட்சா? வாங்க மேலே வாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு தடவை ட்ரை பண்ணிடுவோம் வாங்க. அவங்களுக்கு ஒரு தடவை நல்லா கிளாப் பண்ணலாம். Please come out the stage. ஆனால் நீங்கள் வாயில வச்சு வடிச்சே ஆகணும் கண்டிப்பாக. இங்கே வந்துருங்க. பயமாக இருந்தால் கீழே துப்பிடுங்க. இந்தாங்க, சும்மா ட்ரை பண்ணுங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க. இதில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Latest check. கையிலே வச்சுக்கிறீங்களா?
டேக் கேர் பண்ணும் தங்கச்சி தான், so I have to take care of her.
ஓ, நீங்கள் தான் பற்ற வைக்கணுமா? ஓ, எந்த காரியமாக இருந்தாலும் நான் என் கையிலே பண்ணுறேன் அப்படின்றாங்க. சூப்பர். ஓகே ஓகே, தங்கச்சி நாங்களே. சூப்பர். வெடிச்சிடாத.
அப்பா வெடிக்கலைனாலுமே அவங்க அவங்களோட இன்ஸ்டிங்க்ட் வந்து பர்ஃபெக்டாக இருந்திருக்கு. நல்லா ஒரு தடவை கிளாப் பண்ணலாமா உங்களுக்காக? Thank you so much. எல்லாருக்கும் ஒரு தடவை பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா? ஆடியன்ஸ்லேருந்து எதுக்கு நாங்கள் கைத்தட்டணும், அது வெடிக்கும் நான் எப்படி நம்புறதுன்ற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. Let us check. இதுதான் நீங்கள் வந்து வெடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் பின்னாடி போய்ப்போமா? ஐயோம்மா இங்கே இருக்கா? ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னது கீழே விழுந்துருச்சு. சார் உங்கள் இன்ஸ்டிங்க்ட் கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்குமா உங்கள் இன்ஸ்டிங்க்ட்? உங்கள் ரெண்டு பேரோட இன்ஸ்டிங்க்ட் கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அச்சோ, And that's the cracker, real bursting cracker. நல்லா ஒரு தடவை கிளாப் பண்ணலாமா உங்களுக்காக? This is how the real instinct works. And thank you, thank you so much, thank you so much for coming on the stage. Thank you, thank you so much brother. Thank you. உங்களோட இன்ஸ்டிங்க்ட் வேற லெவலில் இருக்கு சார், உங்களோட இன்ஸ்டிங்க்ட் வேற லெவல். ரெண்டு பேரும் சேர்ந்து கரெக்டான இன்ஸ்டிங்க்டோட இந்த ஷோ கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. And then thank you, thank you so much, thank you sir.
Sir sir please on stage sir. அதாவது மேஜிக் ஷோ அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு வந்ததுக்கு அவரால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அந்த ஸ்டேஜில் அவர் பண்ணிட்டாரு. எதிரே பார்க்கல. பட் இருந்தாலும் எனிவேஸ், இந்த எப்படி என்ஜாய் பண்ணீங்களா அந்த இந்த செஷனை? ஒன்றுமே கேட்கலையா? கொயின்னு கேட்குதா சார்? பார்த்தீங்களா என்ன பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஏங்க அது உண்மையிலே ரியல் பட்டாசுங்க. உங்களோட இன்ஸ்டிங்க்ட் மாற்றி வச்சிருந்தீங்கன்னா உண்மையிலேயே வெடிச்சிருக்கும் யார் கையிலையாவது. ஏன்னா சில ஷோ இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணும்போது ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க,
இதில் வேற அவர் முதல் படம் பண்றாரு, வாயில வைங்க வாயில வைங்கன்னு சொல்லி.
வாயில் வருது வாய் வெடின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, எனிவேஸ் இந்த வெடி மேஜிக் எப்படி இருந்தது? Very good, thank you so much Vignesh Prabhu.
Thank you Vignesh bro.
Thank you, thank you. So finally we are on to the end of the session. இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆக போகிறது ஜூலை லெவன்த். எல்லாருக்குமே அது ஸ்பெஷல் ஃபிலிம் தான் இல்லை? ஸோ இங்கே இருக்க ஆடியன்ஸுக்கும் என்டையர் தமிழ்நாடு ஆடியன்ஸுக்கும் ஒரு விஷயம் படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? I start from this side.
OhoEnthanBaby is very special to all of us. இது வந்து ஒரு ரொமான்டிக் என்டர்டெய்னர். நிறைய பேர் இந்த படத்தில் நீங்கள் பார்க்க முடியும், ஃபெமிலியர் ஃபேஸஸ் அண்ட் புதுமுகங்களும். ஸோ ப்ளீஸ் ஜூலை லெவன் அன்னைக்கு தியேட்டர்ஸில் சந்திப்போம். வாங்க வாங்க.
Thank you, thank you. On to Vaibhavi.
Hi, uh, OhoEnthanBaby வந்து ஒரு படம் where everybody has worked so hard for it and it's come out so well. ஒரு rom-com மாதிரி உங்கள் ஃபேமிலி கூட்டு வந்து பாருங்க July eleventh in theaters and please support us because நிறையா பேருக்கு இது ஃபர்ஸ்ட் படம் also and I hope it will reach great lengths. Thank you.
உங்கள் தமிழ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, ஓகே, அப்படியா? Okay okay, on to Rudra. Yeah,
July eleven படம் ரிலீஸ் ஆகுது. அஹ் வந்து பார்க்கலாம், நல்லாவே இருக்கும். அஹ் கொஞ்ச நாளாக எனக்கு தெரிஞ்சு கோவிட் முடிஞ்சதுலேருந்து எல்லாரும் ஒரு மாதிரி டென்ஷன்லேயே கொஞ்சம் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு ரிலாக்ஸேஷன் லைட்டாக எல்லாருக்கும் தேவைப்படுது. I think இந்த படத்தில் அந்த என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா two two and half hours நீங்கள் ஜாலியாக உங்கள் ஃபேமிலியோட ஒரு படத்தை பார்த்து வெளில போகும்போது ஒரு ஸ்மைலோட போவீங்க. அது என்னோட ப்ராமிஸ்.
super.
சார், கடைசியாக இந்த பட்டாசு வெடிச்ச மாதிரி படம் வெடிக்கணும்.
நான் நிறைய படங்கள் யங்ஸ்டர்ஸோட, ஃபஸ்ட் டைம் டைரக்டர்ஸோட தான் நிறைய படங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எப்போவுமே அந்த ஃப்ரெஷ் டேலண்ட் கிட்ட ஒரு ஒரு மேஜிக் ஒன்று இருக்கும். அந்த மேஜிக் கண்டிப்பாக இந்த படத்தில் இந்த எல்லா ஃப்ரெஷ் டேலண்ட்ஸ் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லார்கிட்ட இருக்கும். அண்ட் நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு புது முயற்சி, புது பசங்க வந்து முயற்சி பண்ணும்போது நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு ஆஸ் அ ப்ரொடக்ஷன் என்னால் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க முடியும் ஃப்யூச்சரில். அண்ட் அதுதான் என்னோட கோலும். ஏன்னா எனக்கு வந்து வாய்ப்பு தேடும்போது ஈஸியாக கிடைக்கல. அட்லீஸ்ட் கடவுள் புண்ணியத்தில் இந்த இடத்துல நம்ம நிற்கிறோம், நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குற இடத்துல நிற்கிறோம் இன்றைக்கி. அதுக்கு நீங்கள் எல்லாருமே தான் காரணம். ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட தம்பியோட படம் OhoEnthanBaby July eleventh release ஆகுது. கண்டிப்பாக தேட்டர் போய் பாருங்கள். அண்ட் எல்லாரும் ஃபேமிலிஸ் இருக்கீங்க, ஒரு சூப்பரான மேட்ரு சொல்கிறேன். அடுத்த படம் எனக்கு கட்டா குஸ்தி டூ, அதுதான் வந்து பண்ணுறேன்.
வாவ்
அண்ட் அடுத்த வருஷம் ராட்சசன் டூ நடக்குது, கன்ஃபார்ம். ஸோ இது ரெண்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது, என் ப்ரொடக்ஷனில் நடக்குது. So I'm very happy about it. Yes.
Sir, அந்த பட்டாசு வெடிச்சதோ இல்லை, இது எப்படி வெடிச்சது பார்த்தீங்களா? இதுக்கு தான் ஆக்சுவலாக எல்லாரும் வெயிட் பண்ணிருந்தாங்க. So before you wind up, let us have one selfie moment. எல்லாருமே ஆக்சுவலாக கீழே இருந்து three two one OhoEnthanBaby from July eleven அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே உங்களுடைய கரகோஷம் கொடுக்கலாம். Three two one OhoEnthanBaby from July eleven. Thank you, thank you, thank you guys. Thank you so much. Thank you sir. Thank you, thank you, thank you.